காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில மாதம் ஜூலை முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம். ருது கிரீஷ்ம ருது. திதி வளர்பிறை சஷ்டி காலை ரெண்டு நாற்பத்தி ஒன்று வரை, பின்னர் சப்தமி. நட்சத்திரம் அஸ்தம் இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை, பிறகு சித்திரை. யோகம் சித்தம் காலை மூன்று நாற்பது வரை, பின்னர் சாத்தியம். கரணம் கௌலவம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை, பிறகு தைத்துளை காலை ரெண்டு நாற்பத்தி ரெண்டு வரை. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஏழு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி ரெண்டு, சந்திரோதயம் பத்து இருபத்தி ரெண்டு, சந்திர அஸ்தமனம் பத்து இருபத்தி ஏழு. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அபிஜித் காலம் இல்லை. அமிர்த காலம் மதியம் மூன்று பதினைந்து முதல் ஐந்து ஒன்று வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி ஒன்று முதல் ஐந்து ஒன்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு ஐந்து முதல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி ரெண்டு முதல் ஒன்பது ஆறு வரை. குளிகை காலை பத்து நாற்பது முதல் பன்னிரெண்டு பதினைந்து வரை. துர்முகூர்த்தம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரெண்டு நாற்பது வரை. தியாஜ்யம் காலை நான்கு நாற்பத்தி ரெண்டு முதல் ஆறு இருபத்தி எட்டு வரை. இன்றைய விசேஷங்கள். சஷ்டி விரதம், முருகப்பெருமானை வழிபட நன்று. சேலம் செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன் காமதேனு வாகனத்தில் புறப்பாடு. இன்றைய ராசிபலன். மேஷம் வரவு, ரிஷபம் சாந்தம், மிதுனம் பயம், கடகம் உற்சாகம், சிம்மம் அமைதி, கன்னி இன்பம், துலாம் மறதி, விருச்சிகம் தனம், தனுசு பாராட்டு, மகரம் நற்செயல், கும்பம் பக்தி, மீனம் உயர்வு. சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. சூரிய ராசி கடகம், சந்திர ராசி கன்னி. இன்று முழு தினமும். இன்றைய கிரகநிலை. மிதுனத்தில் குரு சுக்ரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரச்சனி. செவ்வாய் சிம்மத்தில் இருந்து கன்னிக்கு பெயர்ச்சியாகிவிட்டார். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பொன்மொழிகள். உனக்கு தேவையான எல்லா வலிமையும் உதவியும் உனக்குள்ளேயே உள்ளது. சுவாமி விவேகானந்தர். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.